வணக்கம், நமஸ்காரம். என்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் திவ்ய தேசங்களில் ஒன்றான திருநெல்வேலிக்கு பக்கத்தில் இருக்கிற நாங்குநேரியில் இருக்கும் ஸ்ரீ வானமாமலை திருக்கோயில். ரொம்ப அதி அற்புதமான ஒரு திருக்கோயிலுங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. திருவரமங்கை என்னும் வானமாமலை என்றும் அழைக்கப்படும் நாங்குநேரி வானமாமலை பெருமாள் கோயில் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் சுயம்பு மூர்த்தியாக பெருமாள் உள்ள எட்டு தலங்களில் இதுவும் ஒன்றாகும். நம்மாழ்வாரால் பாடல் பெற்ற இத்தலம் திருநெல்வேலியிலிருந்து நாங்குநேரி செல்லும் வழியில் அமைந்துள்ளது. அதி அற்புதமாக இருந்தது இந்த திருக்கோயிலில் இருக்க சிற்பங்கள். நமது முன்னோர்கள், நம்ம மன்னர்கள் நமக்காக கோயில் எப்படியெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. இந்த தீர்த்தங்கள் எல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்குது. வாங்க, நம்ம கோவில்கள் நமக்கு செல்வமாக கொடுத்து சென்ற நம் மன்னர்கள், முன்னோர்கள், அதை நாம் எவ்வாறு பாதுகாத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ற ஒரு சுய பரீட்சை இந்த பயணத்தில் நாம் மேற்கொள்வோம். ஏன்னா அவ்வளோ அதி அற்புதமாக இருந்துச்சு. இதுவரைக்கும் நீங்கள் போகலை அப்படின்னா திருக்கோயிலுக்கு கண்டிப்பாக சென்று தரிசிக்கவும். திருநெல்வேலி, திருச்செந்தூர் இங்கெல்லாம் போகிறவங்க தயவு செய்து இதையும் சேர்த்துக்கோங்க. ஸ்ரீ வைகுண்டம் எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அதாவது திருநெல்வேலி என்னாலே சிறப்பான கோவில்கள் உள்ள ஒரு தலமாக இருக்குது. வேறு எந்த கோயிலில், எந்த ஊரில் இந்த மாதிரியான கோயில்கள் எல்லாம் பார்க்க முடியும்? பாரத தேசத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி கோயில்கள் பார்க்க முடியும். நம் முன்னோர்கள், மன்னர்கள் நமக்கு கோயிலை கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், இதெல்லாம் கட்டுறதுக்கு எத்தனை நூ ஆண்டுகள் ஆயிருக்கும், எத்தனை பேருக்கு வேலை கிடைத்திருக்கும், எல்லாமே இறை பணியாக பண்ணினாங்க. ஒர்க் is worship அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இத்தனை கிரனைட் ஸ்டோன்ஸில் பில்லர்ஸ் எல்லாம் வச்சு அதில் சிற்பங்கள் எல்லாம் செதுக்கி இத்தனை நூற்றாண்டுகளாக ஆயிரக்கணக்காக நமக்காக இதெல்லாம் விட்டு சென்ற, செல்வமாக விட்டு சென்ற நம் முன்னோர்களுக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் போதாதுங்க. இதை இப்போது வரைக்கும் நமக்காக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிற பக்த கோடிகளுக்கும் அர்ச்சகர்களுக்கும் இதை பராமரிக்கிற அதிகாரிகளுக்கும் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. இதுதான் பத்மவாச வாசல் அப்படின்னு, பரமபத வாசல் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதில் இருக்கிற அந்த டோரில் இருக்கிற சிற்பங்களே அதி அற்புதமாக இருந்தது. இந்த கோயிலுடைய வரலாறு என்ன அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல்ல மூலவர் பேர் தோத்தாத்ரிநாதன், உற்சவர் பேர் தெய்வநாயக பெருமான், தாயார் பேர் ஸ்ரீதேவி பூதேவி, உற்சவ தாயார் பெயர் ஸ்ரீ வரமங்கை, தலவிருட்சம் மாமரம், தீர்த்தம் சேற்றுத்தாமரை தீர்த்தம். பாடல் வகை மங்களாசாசனம் யார் பண்ணி நாலாயிர திவ்ய பிரபந்தம் மங்களாசாசனம் செய்தவர்கள் நம்மாழ்வார். சிறப்பாக இருக்கு. இந்த விமானம் என்ன நந்தவர்த்தன விமானம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கிறது அகஸ்தியர். அகஸ்தியருக்கு அங்கே ஒரு தனி சன்னதி இருக்கிறது. என்ன விசேஷம் அப்படின்னு தெரிஞ்சவங்க ஷேர் பண்ணலாம் கமெண்ட்டில். இங்கு இறைவனுக்கு பெருமாளுக்கு தினந்தோறும் தைலக்காப்பு சாற்றும் நிகழ்வு நடைபெறும். அந்த எண்ணெயை எடுத்து இங்குள்ள நாழி கிணற்றில் ஊற்றி வருகின்றனர். இந்த நாழி கிணற்றில் உள்ள எண்ணெயை நம்பிக்கையுடன் உண்டால் நோய் தீரும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது பக்த கோடிகளுக்கு.
திருவரமங்கை என்னும் இத்தலத்திற்கு வானமாமலை, நாங்குநேரி, தோத்தாத்திரி, திருவரமங்கை நகர் என்று பல்வேறு பெயர்களும் உண்டு. நம்ம பார்க்குறது அற்புதமான கோவில் கோபுரம். பிரம்மாண்ட புராணம், ஸ்கந்த புராணம், நரசிம்ம புராணம் போன்றவற்றில் இத்தலம் பேசப்படுகின்றது. இப்போ நம்ம வெளி பிரகாரத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். பக்கத்திலேயே ஒரு பிள்ளையார் சன்னதி, அதுக்கப்புறம் சேற்று தாமரை குளம். இதை எப்படியெல்லாம் போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். குளம் நமது பொக்கிஷம், செல்வம், இதை எவ்வாறு நாம் பாதுகாக்க வேண்டும் அப்படின்றதெல்லாம் நிறைய அந்த சுவத்துலெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. இந்த கோயிலை பற்றி சொல்கிறப்போ, உரோம முனிவர் தவம் செய்து திருமாலை கண்டதால் உரோம சேத்திரம் என்றும், திரு ஸ்ரீ வரமங்கையாக திருமகள் இவ்விடத்தில் வந்து வளர்ந்து பிறகு எம்பெருமானை மணந்து கொண்டதால் ஸ்ரீ வரமங்கை எனவும், ஆதிசேடன் இங்கு தவம் இயற்றி திருமாலுக்கு அணையாக இருக்கும் பேறு பெற்றதால் நாகனை சேரி எனவும், மங் மரங்கள் நிறைந்த வனமும் மலையும் சூழ்ந்து இடமாதலின் வானமாமலை எனவும் இங்குள்ள இங்குள்ள திருக்குளம். இப்போ அதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அற்புதமான ஒரு திருக்குளமாக இருந்தது. அதனுடைய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருக்குளத்தை நான்கு ஏரிகளாக வெட்டியதால் நான்கு ஏரி நாங்குநேரி எனவும், அந்த நான்கு ஏரிகளின் கூர் முனையாக முனைகள் சந்திக்கும் மையப்பகுதியில் அமைந்ததால் நான் கூர் நேரி என்பது காலப்போக்கில் நாங்குநேரி என பேச்சு வழக்காயிற்று அப்படின்றது ஒரு விசேஷமான செய்தியாக இருந்தது. ஸோ எப்போதுமே கோபுர தரிசனம் பண்ணுறது நமக்கு நிறைய புண்ணியங்களை சேர்க்கும். நாம் கோயிலுக்கு சென்று தோரி தரிசித்தாலும் சரி, இந்த மாதிரியான பதிவுகளில் கோபுரத்தை தரிசித்தாலும் சரி, சிறப்பாக இருக்கிறது. வைஷ்ணவர்களுக்கு, அதாவது விஷ்ணுவை முக்கிய கடவுளாக கொள்பவர்கள் வைஷ்ணவர்கள், சிவனை முக்கிய கடவுளாக சைவர்கள். இந்த வைஷ்ணவர்களுக்கு நிறைய மடங்கள் இருக்குது. அதில் ஸ்ரீ வானமாமலை மடத்துக்கு இதுவே தலைமை பீடமாகும். இத்தலம் நம்மாழ்வாரால் மட்டும் பதினோரு பாக்களில் பாடப்பெற்றது. இத்தலத்தில் மட்டுமே சடாரியில் நம்மாழ்வாரின் உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. எவ்வளோ சிறப்பான விசேஷம் இத்திருக்கோயிலுக்கு, நம்மாழ்வார்களுக்கு முக்கியம் எவ்வளோலாம் கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். எவ்வளோ ஒரு சிற்பம் சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அந்த காலத்தில் எவ்வளவு ஸ்ரத்தையோடு இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இன்று வரைக்கும் இதெல்லாம் காப்பாற்றப்பட்டு, எத்தனையோ அந்நிய படைகள் எல்லாம் வந்து ஏதேதோ எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் இன்று வரைக்கும் இந்த சிற்பங்கள் சிலைகள் எல்லாம் நமக்கு பொக்கிஷமாக நமது முன்னோர்கள் காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகணும். அமெரிக்காவில் இதெல்லாம் கட்ட முடியாது, ஆஸ்திரேலியாவில் இதெல்லாம் கட்ட முடியாது. அங்கே இருக்கிறவங்களாம் இங்கே தான் வந்து பார்க்கணும். எவ்வளோ தூய்மையாக பராமரிக்கிறாங்க அப்படின்றது இன்னொரு விசேஷமாக இருக்குது. செம்ம க்ளீனாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப விசேஷமாக இருந்தது. இதெல்லாம் பார்த்து ரசித்து தெய்வ பக்தியை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் பண்ணுறதுக்கு லேபர் டிவிஷன் அப்படின்றோம் இல்லையா, நந்தவனத்தை சிறப்பாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பசுக்களின் எரு அங்கே உரமாக போடப்பட்டிருந்ததை பார்க்க முடிந்தது.
பலருக்கு வேலை கிடைச்சிக்கிறது. அதை எப்போதுமே நாம் நினைவு கூற வேண்டும். ஒரு ஜாதி மட்டும்தான் சனாதன தர்மத்தால் வாழ்வு ஆதாரம் இன்னும் நினைக்கவே கூடாது. பலருக்கு வேலை வேலை கிடைச்சிக்கிட்டு இருக்குது. ஒரு கோயில் அப்படின்னா, ஒரு உற்சவம் அப்படின்னா, ஊர் கூடி தேர் இழுத்தல் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். பலர் சேர்ந்து ஒரு திரு விழாவை நாம் கொண்டாடுகிறோம், ஒரு கோயிலை கொண்டாடுகிறோம். பலருக்கு வேலை கிடைக்குது அப்படின்ற ஞாபகம் எல்லாமே இறைவனுக்கு செய்யும் பணியாக, தொண்டாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதுதான் சனாதனம். ஸ்ரீ வானமாமலை பெருமாளை தரிசிப்போம், அருள் பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய.